ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் கன்னி லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை சொல்ல இருக்கோம். ஜூலை ரெண்டு முதல் ஜூலை பதினொன்று வரைக்கும் உள்ள நாட்களில் முதல் நாளான ஜூலை ரெண்டு புதன்கிழமை அஸ்த நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறார். நண்பகல் பதினொன்று ஆறு முதல். இன்றைக்கி எதிர்பார்த்த காரியங்களுக்கு நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்தது நடக்கும். குழந்தைகள் மற்றும் உறவுகளோட கூடி மகிழ்வது, இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துறது மற்றும் கலைகளில் ஈடுபடுறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஜூலை மூணாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி நாற்பத்தொம்பது நிமிடம் வரைக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் வந்து ரெண்டு பாதம் கன்னியிலையும் ரெண்டு பாதம் துலாம் ராசியிலும் இருக்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் இப்போ நமக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் குருவனுடைய அந்தரத்துலேயும் இருக்கார். ரொம்ப அவசரப்பட்டு போகிறது, ட்ரைவ் பண்ணும்போது ரொம்ப படபடப்பாக இருக்கிறது, அதே மாதிரி தூக்கம் கெடுறது, நெருப்பு சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் சம்மந்தப்பட்ட மிஷினரிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துக்கணும். செலவுகளும் பிரயாணங்களும் கூட நமக்கு ஏற்படலாம். ஜூலை நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு நாற்பத்தொம்பது வரைக்கும் இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்குது. ரெண்டாம் இடமான துளாராசியில் சந்திரன் மாறிடுறாரு. நாலு நாற்பத்தொம்பதுக்கு மேலே ராகுனுடைய சுவாதி நட்சத்திரம். ராகு நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். மறுநாள் ஜூலை அஞ்சாம் தேதி சனிக்கிழமை இந்த ராகுனுடைய பலன்களை எப்படி அனுபவிக்கிறோம்னா, ராகு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறனால ஒரு கடினமான வேலைகள் இருந்தாலும் கூட அதுக்கு சில உதவிகள் கிடைச்சி எளிதாக முடிக்கக்கூடிய அளவில் இன்றைக்கி நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். அதனால் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நிறைய பேருக்கு இன்டர்னல் சேஞ்சஸ் நடக்கும். ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு, அல்லது ஒரு சிலருக்கு வேலையிலேருந்து ரிலீவ் ஆகிறது, இது மாதிரியான நிகழ்வுகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் இடத்துல இருக்கிற குருவும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கியிருக்கார். குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனைக்குன்னே தனிப்பதிவுகள் போட்டிருக்கேன்.
அதனால் ஆறு பத்து அப்படிங்கிறது நமக்கு பண வரவுக்கு ரொம்ப நல்ல ஸ்தானம் தான். ராகு திசையோ குரு திசையோ நடக்கிறவங்களுக்கு, புத்தி நடக்கிறவங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி நட்சத்திர நாட்களில் எதிர்பாராத நல்ல தொழில் பலத்தை கொடுத்துருவார். ஜூலை ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். ராகு சொன்ன மாதிரியே இப்போ அடுத்தது குருவினுடைய நட்சத்திரமும் இதே பரிவர்த்தனை யோகத்தில் நமக்கு வேலை செய்யும். குருவினுடைய உபநட்சத்திரம் வந்து சனியாக இருக்கிறதுனால புது நபர்கள் சந்திப்பு, புது ஒப்பந்தங்கள் கிரியேட் ஆகிறது, புது பாதையில் பயணிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் நல்லா இருக்குது. உறவுகளுக்கும் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத ஒரு நல்ல உறவுகள், திருமண காரியங்கள், இதுக்கெல்லாம் கூட நன்மை தரும். ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை சனியினுடைய அனுஷ நட்சத்திரம். ஏழுலேயே சனி சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயங்கள் பலப்படும். திருமண காரியங்களுக்கு முன்னெடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இந்த பன்னெண்டில் இருக்கிற கேது என்ன பண்ணுன்னா சின்ன சின்ன ஒரு ஈகோவை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அது கஸ்டமர்கிட்டையாக இருந்தாலும் சரி, நம்ம லைஃப் பார்ட்னர் கணவன் மனைவி உறவுலையாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஒரு நெருடல்களை தவிர்த்துக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் யதார்த்தமாக பேசிட்டு விட்டுட்டுறது நல்லது. இந்த கேது வந்து தேவையில்லாத சில சந்தேக புத்திகளை கிளப்பி விட்டுருப்பார். அதை வந்து நம்ம மைண்ட் பண்ணாமல் இருந்துக்கணும். ஜூலை எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்டை புதனுடைய நட்சத்திரம். நமக்கு லாபஸ்தானமான கடகராசியில் இருக்கிற ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்திலே தான் புதன் இருக்கார். புதனுடைய நட்சத்திரம் மற்றும் புதனுடைய உப நட்சத்திரம் மற்றும் சூரியனுடைய அந்தரத்தில் புதன் போகிறார். இப்போ சூரியன் பத்தில் இருக்கிறனால எதிர்பார்த்த கௌரவம் கிடைக்கும், எதிர்பார்த்த தொழில் பலம் கிடைக்கும், எதிர்பார்த்த பண வரவுக்கும் நல்லாயிருக்கும், வேலையில் அங்கீகாரமும் நல்லாயிருக்கும். ஜூலை ஒன்பதாம் தேதி புதன்கிழமை நாலாம் இடத்துல தனுசு ராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. மூல நட்சத்திரம். கேது நமக்கு பன்னிரெண்டில் இருந்தாலும் கூட அது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சுக்கிரன் ஒன்பதில் இருக்கிறனால இன்றைக்கும் வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியலான மேட்டர்களுக்கெல்லாம் நல்ல அமைப்புகளை கொடுக்கும். பிரயாணங்கள், வெளிநாடு தொடர்புடைய பணிகள், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைத்தல் அல்லது பிரயாணத்துக்கான ஆயத்தங்கள் செய்தல், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது எல்லா காரியங்களுக்குமே நல்லாயிருக்கு. ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரமே வருது. நாலாம் வீட்டில் தனுசு ராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய பூராடத்தில் போகிறார். சுக்கிரனும் நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் வெளிநாடு தொடர்புடைய காரியங்கள் மற்றும் பிஹெச்டி பண்ணுறது, ஆராய்ச்சி லேபில் ஒர்க் பண்ணுறவங்க, இது மாதிரி கண்டுபிடிப்புகள், சில பேர் வந்து ஒரு தவறுகளை கண்டிக்க கண்டுபிடிக்கக்கூடிய பணிகளில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஜூலை பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திராட நட்சத்திரம். ஒரு பாதம் தனுசு ராசியிலையும் மூணு பாதம் மகர ராசியிலையும் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் பத்தாம் வீட்டில் குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார்.
அதே மாதிரி நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. சூரியனும் ராகுவும் ஒரு தொடர்பில் நமக்கு ஒரு நல்ல கனெக்டிவிட்டியை கொடுக்குறாங்க. குருவும் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை இருக்கனால இந்த எதிர்பாராத சில பெரிய பல்கான மூமெண்ட்டு வியாபாரத்தில் அல்லது இப்போ மூளை உழைப்பு செய்கிறவங்களாக இருந்தால் ஒரு பல்கான வெகுமதி கிடைக்கிறது. அதனால் பண வரவுக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. நமக்கு ரெண்டு ஆறு பத்தில் தான் குருவனுடைய நட்சத்திரமும் ராகுனுடைய நட்சத்திரமும் இருக்குது. அப்படிப்பட்ட ராகுவும் குருவுமே வந்து ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறது வந்து கன்னியாலக்னக்காரர்களுக்கெல்லாம் ஒரு யோகம்தான். யாருக்கெல்லாம் ராகு திசை குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத புகழ், எதிர்பாராத வகையில் திடீர் ஒரு பிரம்மாண்டமான வகையில் வளர்ச்சிகள் ஏற்படும். அதே நேரத்தில் ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். எப்போவுமே ஆறாம் இடம் ஹெல்த்துக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதில் வந்து குரு ராகு சம்மந்தப்படுறதுனால அடிவயிறு சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்போ நம்ம இதில் கன்னியா லக்னத்திற்கு மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டில் இருக்கிற செவ்வாய் தான், அதுவும் கேதுவும் தான். இந்த செவ்வாய் கேது அப்படிங்கிறது வந்து சரியான தூக்கமின்மையை கொடுக்கும், ஹீட்டு கொடுக்கும், உடம்புல வந்து ஹீட் எனர்ஜி கொடுக்கும், தசைப்பிடிப்பு நோய்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி டயர்ட்னஸை அவாய்டு பண்ணிக்கிறதுக்கு நம்ம தூக்கம் தூக்கத்தை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்தணும். ஒரு அதிக நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும். மற்றபடி ஸ்ட்ரெஸ் ஆகிறத குறைச்சிக்கணும். முன்கோபத்தை கொடுக்கறதே வந்து செவ்வாய் தான். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு மூணு எட்டு கூடையவர், அஷ்டமாதிபதி. எமோஷன்னால் திடீர் திடீர்னு அந்த அதீதமான ஒரு உணர்வுகளை வந்து தூண்டி விடுறது செவ்வாய் கிரகம். அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த அமைப்பில் பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் இருக்கிற சனி பெருசாக பாதிக்கும்னெல்லாம் நம்ம நினைக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு சனி திசையே புத்தியே அந்தரமாக இருந்தாலும் கூட அது வந்து தொழில் சார்ந்த கிரகம் அல்ல. சனியினுடைய நட்சத்திரம் இருக்கிறது மூணு ஏழு பதினொன்றில். அதனால் மூளை உழைப்பு சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல பேரும் நல்ல உறவுகளும் அதே மாதிரி குடும்பத்தில் எல்லாம் அனைத்து உறவினர்களோடும் சந்தோஷமாக போகக்கூடிய நிலைமையும் தான் சனி கொடுக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.